வணக்கம். கேரளாவில் வயநாடு பகுதியில் வந்து மிகப்பெரிய அளவில் நிலச்சரிவு, ஏகப்பட்ட பேர் இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 100 பேர் இது வரைக்கும் இறந்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கை சொல்கிறாங்க. நிறைய வீடுகள் சேதாரமாயிருக்கு அப்படின்னு சொல்லி பிரணாப் விஜயன் சொல்லியிருக்கிறார். அந்த மாநில முதலமைச்சர், கேரளா முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். நிலச்சரிவு ஏற்பட்டது காரணம் தொடர்ந்து மழை. கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு முன்னாடியே தென்மேற்கு பருவமழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தொடர்ந்து 2 நாளாக, கிட்டத்தட்ட 2-3 நாளாகவே வந்து பயங்கரமான மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து மழை 48 மணி நேரம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மலைப்பகுதியில் வீடு கட்டியிருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. சாதாரண வெள்ளம் வந்தால் கூட பயப்படுவாங்க, ஏன்னா நிலச்சரிவு ஏற்பட்டுரும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில் தொடர்ந்து 2 நாள் மழை, அதுவும் பயங்கரமான மழை. 48 மணி நேரத்தில் 57 சென்டிமீட்டர் மழை. இது வரைக்குமே இந்த மாதிரி கேரளாவில் இப்படி ஒரு மழையை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் பினராயி விஜயன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான மழை. அங்கே வசிக்கிற மக்கள் எல்லாமே எப்படி பயந்துருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. பயங்கரமான அழுகுரல். அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதிகமான மழை பெய்யும் போதே வந்து நிவாரண பணிகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கிற மக்கள், பாதுகாப்பு இல்லாத இடங்களில் வசிக்கிற மக்கள், இவங்களை எல்லாமே கொண்டாந்து எங்கே கொண்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னா சூரல்மலை அப்படிங்கிற ஒரு பகுதியில் கொண்டாந்து வைக்கிறாங்க. அந்த பகுதியில் வந்து ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டாந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டாந்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா விடிய காலையில் 1 மணி போல் நைட்டு அந்த மாதிரி சமயத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு நிலச்சரிவு ஏற்படுது. அந்த நிலச்சரிவு எங்கே ஏற்படுதுன்னா முண்டக்கை, மேட்டுப்பட்டி, சூரல்மலை இந்த பகுதியில் ஏற்படுது. மிகப்பெரிய அளவில் ஏற்படுது. அதுலேயும் பார்த்திங்கன்னா சூரல்மலை பகுதியில் அடுத்தடுத்து ஒரு நிலச்சரிவு, கிட்டத்தட்ட ஒரு 500 வீடு அடியோடு போயிடுச்சு. அப்படியே எங்கே போச்சு அப்படிங்கிறதே தெரியல. அந்த பகுதியில் வீடு இருந்ததுக்கான அடையாளமே இல்லை, அந்த அளவுக்கு போயிடுச்சு. அதை தாண்டி பார்த்திங்கன்னா அங்கே வசித்த கிட்டத்தட்ட 500 வீட்டில் ஒரு குறைஞ்சது ஒரு 2000 பேராவது இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன ஆனாங்கன்னு தெரியல, எல்லாமே மண்ணுக்குள்ளேயே போஞ்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. கிட்டத்தட்ட வந்து நைட்டில் நடந்தனால பார்த்தீங்கன்னா ஒரே அழுகுரல் சத்தம், பயங்கரமான சத்தம், என்னங்கிறதே தெரியல. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, மீட்பு பணியில் இருக்கிறவங்களும் வந்து அந்த சமயத்தில் தகவல் தெரிஞ்சு அவங்களும் வந்து காவல்துறை, தீயணைப்புத்துறை, அது இல்லாமல் தேசிய பேரிடர் வந்து அவங்க எல்லாருமே வந்து மீட்பு பணி எல்லாமே இறங்கிட்டாங்க. இறங்கி அந்த சமயத்தில் செய்தி கிடச்சோடனே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்குமே ஒரு 100 பேர் வந்து அந்த நிலச்சரிவில் மாட்டிகிட்டு செத்து போயிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது பயங்கரமாக இருக்குது. இதை முதலமைச்சர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாரு. இதை தாண்டி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அங்கே மாட்டிக்கிட்டு நிலச்சரிவில் மாட்டிக்கிட்டு அப்படியே பாதி உடம்போட ஒருத்தர் நிற்கிறாரு. அவர் மீதி உடம்பு இடுப்பு கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவில் மாட்டிக்கிட்டு கத்துறாரு. அவர் அழுகுரல் இன்னமும் கேட்குது. இவங்கெல்லாம் வந்து இந்த இராணுவத்தினர், தீயணைப்புத்துறையினர், மீட்பு பேரிடர், தேசிய பேரிடர் மீட்பு பணியினர், இவங்க எல்லாமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மோப்ப நாய் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் அங்கங்கே தங்குற இடங்களில் போய் பார்க்குறாங்க. எங்கெங்கே மோப்ப நாய் இது பண்ணுதோ அங்கெல்லாம் நோண்டி மக்களை வந்து காப்பாற்றுறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காங்க. ஆனால் 100 பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த சாவு எண்ணிக்கை வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. என்ன பண்ண முடியும்? இது போல் ஒரு பேரிடரை வந்து கேரளா வந்து இது வரைக்குமே சந்திக்கலை அப்படின்னு சொல்லி அந்த மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் வந்து சொல்கிறார். அவர் சொல்கிற அந்த விஷயத்தை கேட்கும்போதே பயங்கரமாக இருக்குது.
ஏன்னா இந்த 48 மணி நேரத்தில் 57 சென்டிமீட்டர் மழை வந்து தொடர்ந்து பேஞ்சால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் அவரோட இது. வேறு வழி கிடையாது. இயற்கை வந்து அது அது பண்ணுறதை பண்ணிட்டு தான் இருக்கும். நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். எப்பயாவது வந்து தன்னுடைய கோர முகத்தை வந்து இயற்கை காட்ட தான் செய்யும். நம்மளும் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இதுபோல் வந்து ஹில்ஸ் ஏரியாவில் வந்து வீடு கட்டும்போது நம்ம கொடுக்கப்பட்ட அளவு மீறி கட்டுறதும் சரி, எங்கெங்கே கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அதையும் தாண்டி இப்படிலாம் பண்ணால் இது மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். சரி, இதெல்லாம் விட்டுருவோம். பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்க இராணுவம், கடற்படை, அப்புறம் தேசிய பேரிடர் இயக்கம், காவல்துறை எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க வந்து இந்த நிலச்சரிவுனால சாலைகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுருச்சு. அவங்க குறிப்பிட்ட இடத்துக்கு போகவே முடியல. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மின்மாற்றிகள் அதிக அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லாமே அந்த நிலச்சரிவில் ஏற்பட்டு அந்த ஒன்றோட ஒன்று மோதி வெடித்து அப்படியே தீப்பிழம்பாக எரிஞ்சிருக்கு. அந்த சமயத்தில் பயங்கரமாக எரிஞ்சிருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாத்துக்குமே பயம். அதே போல் வந்து அங்கே இருக்க பாலங்கள் எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே வந்து போக்குவரத்தை சரி பண்ணணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மின்மாற்றிகளை எல்லாத்தையுமே மாற்றி கரண்ட்டை கொண்டு வரணும். அதெல்லாம் கொண்டு வந்த பிறகு தான் வந்து அங்கே போய் அவங்க சரியான ஒரு வேலையை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் சாலைகளை வந்து சீரமைக்கிற பணிகளை வந்து இப்போ இது கேரளா அரசு வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி மண்ணில் சிக்கி இறந்து போனவங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கூட ஒரு 5 கோடி ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த மாநில முதலமைச்சர் பிரணாப் முகர்ஜியோட அடிக்கடி ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசிகிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இந்த நிலச்சரிவில் 500 வீடுகள் போயிடுச்சு. அதில் கிட்டத்தட்ட ஒரு 350 வீடுகளில் வந்து ஃபுல்லாகவே மின்சாரமே இல்லை, அந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறது, அங்கே அந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் மக்கள் வந்து அழுகுரல் தான் அதிகமாக கேட்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? பாதிக்கப்பட்ட பகுதி, அந்த பகுதியில் இருக்க மக்கள் உறவினர்களை தேடுவாங்க. தன்னுடைய சொந்தம், தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே திடீர்னு நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க, 2 நாளைக்கு முன்னாடி நல்லா இருந்தவங்க, திடீர்னு ஒரு நாள் நைட்டு மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு, அந்த நிலச்சரிவில் எல்லாருமே காணா போயிட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? தேடுவாங்கல்ல, எப்படியாவது உயிரோடு வந்திருப்பா, எப்படியாவது உயிரோடு வந்துரு சாமி அப்படிங்கிற ஒரு அழுகுரல் இருக்குல்ல, அந்த அழுகுரல் வந்து கேரளா ஃபுல்லாக கேட்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கேட்கும்போதே நமக்கு கஷ்டமாக இருக்குது. சில வீடியோக்களை பார்க்கும்போது ரொம்ப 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 மனசை தொடுற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. அந்த மாதிரி சமயத்தில் கேரளா எம்பிக்கள், நாடாளுமன்ற எம்பிக்கள் இன்றைக்கி வந்து இதை தேசிய பேரிடராக வந்து அறிவிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கேயும் பிரதமரும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு, நிவாரணத் தொகையை கொடுத்துருக்குறேங்கிறாரு. அதை தாண்டி பார்த்திங்கன்னா இப்போ தமிழக பாஜகவில் இருக்கிறவங்க எல்லா நிர்வாகிகளும் வந்து இந்த போகிறாங்க, போய் அங்கே போய் ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பாதிக்கப்பட்ட மக்களை எங்கே வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் கோழிக்கோடு, திருவனந்தபுரம், திருச்சூர் இந்த பகுதியில் இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்களை கொண்டாந்து சிறப்பு மருத்துவ குழு வச்சு அங்கே வச்சு எல்லாத்தையும் மருத்துவ சிகிச்சை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இடுக்கி மாவட்டத்துலேருந்து ஒரு தேசிய பேரிடர்லேருந்து நிறைய பேர், ஒரு 30 பேர் வந்து அங்கே போயிருக்கிறாங்க, மக்களை காப்பாற்ற போயிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வயநாட்டு பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 45 முகாம் வச்சுருக்கு. அதில் 118 முகாமில் வந்து ஒரு 6000 பேர் வந்து சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லோரும் விரைவில் வந்து குணம் அடையணும், எல்லாருமே வந்து அந்த பாதிப்புலேருந்து வெளியே வரணும். இனிமேல் வயநாடு பகுதியில் வந்து மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு, இதை சரி பண்ணுறதுக்கு எப்படியுமே வந்து மாதக்கணக்கில் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதக்கணக்கில் ஆனாலும் இதை சரி பண்ணலாம், சரிவை சரி பண்ணலாம், அந்த ரோடை சரி பண்ணலாம், மின்மாற்றியை சரி பண்ணலாம், பாலத்தை வந்து கட்டிடலாம், எல்லாமே பண்ணிடலாம். ஆனால் அந்த பாதிக்கப்பட்டு இறந்து போனாங்கல்ல, அவங்களெல்லாம் திருப்பி கொண்டு வரவே முடியாது. அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கும் சரி, அந்த மலைப்பகுதியில் போய் திரும்பவும் அவங்க குடியிருக்கிறதுக்கும் சரி, நிறைய கஷ்டங்களை படுவாங்க, மன ரீதியாக நிறைய வந்து படுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அழுகுரல் வந்து அந்த பகுதியில் கேட்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போதும் சரி, பார்க்கும்போதும், வீடியோக்களாக பார்க்கும்போதும் மனசு ரொம்ப கஷ்டப்படுது. கேரளா மட்டும் இல்லை, இப்போ மங்களூர் டு பெங்களூர் சாலை, இந்த சாலை பகுதியில் மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. பெருமளவில் பாதிப்பு இல்லை, வயநாடு அளவுக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னாலும் அந்த பகுதியிலையும் பார்த்திங்கன்னா நிலச்சரிவு இருக்குது. அந்த பகுதியில் போன வாகனங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே மண்ணுக்குள்ளே போய் மாட்டிக்கிச்சு. அந்த அளவுக்கு இருக்குது. வாகனங்களில் இருந்தவங்க என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் தான் தெரிய வரும். இப்போ மிகப்பெரிய இழப்பு என்னென்னா, எங்கிட்டெல்லாம் மழை அதிகமாக பெய்தோ அந்த பகுதியிலெல்லாம் நிலச்சரிவுகள் அதிகமாக ஏற்படுது. இயற்கை என்னைக்காவது தன்னுடைய கோர முகத்தை காட்டிடும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம் தான். நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், நம்மளே பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சமூக ஆர்வலர்கள்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி பேசுகிறது தப்பு தான். ஆனால் இதை தாண்டி இழப்புகளை சந்தித்த மக்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ண முடியும்? ஆறுதல் தான் சொல்ல முடியும். நிவாரணங்களை அரசு பார்த்துக்கும், மற்றபடி ஆறுதல் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.